வணக்கம். இப்போ வந்து ரெண்டு விஷயம் பார்க்கலாம், அதில் மூணு விஷயம் பார்க்கலாம். காரிய சித்தி மூலிகை வேர் அப்படிங்கிறது இது வந்து தனவசிய வேர், தன ஆகர்ஷண வேர் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு ஒரு வேரை இந்த மாதிரி மஞ்சள் துணியில் முடிச்சு கட்டி, இது குபேர யந்திரம், இது இதையும் வச்சுருக்கோம். இதில் வச்சு நம்ம என்ன செய்கிறோம்னாக்க, நம்ம தனவசியத்தையும் காரிய சித்தியும் ரெண்டு வேரையும் வச்சு நம்ம வந்து ஒரு ஒரு பூஜையிலையும் வச்சு நான் உருவேற்றி வச்சுப்பேன். உருவேற்றி வச்சுக்கும் போது தனவசியம் பண்ணணும். தனவசியம் என்றால் என்ன? வருமானம் நிரந்தரமாக வர வேண்டும் அப்படிங்கிறப்ப நம்ம வந்து அதற்கு தனத்துக்கு அதிபதி யார்? குபேரனும் மகாலட்சுமியும் இல்லையா? அப்போ இதில் வந்து ஒரு விஷயம் என்ன, பணம் அப்படிங்கிறப்போ பணத்தை ஆகர்ஷணம் செய்வதற்கு, அதாவது நான் ஸ்டாப்பாக ஒரு தொழில் செஞ்சாலும் சரி, ஒரு வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாலும் சரி, அதிலெல்லாம் வந்து நமக்கு வந்து பணம் என்பது தங்குதடையின்றி அப்படியே ஒரு ஃப்ளோவாக வந்துட்டே இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னாக்க, நம்ம வந்து தனவசியம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். தனவசியம் அப்படிங்கிறது யாரை வச்சு செய்யணும் அப்படின்னா, மகாலட்சுமியையும் குபேரரையும் வழிபடுவதன் மூலம் நமக்கு வந்து பணம் வந்து தாராளமாக வரும், செல்வம் சேரும். சரி, இப்போ அதற்கு ஒரு துணை பொருட்கள், உப பொருட்கள் தான் நம்ம சொ சொல்கிற இந்த விஷயம் எல்லாம். காரிய சித்தி மூலிகை அப்படிங்கும்போது இந்த பிஸ்னஸ் நல்லா நடக்கணும், ஒருத்தர்கிட்ட போய் ஒரு ப்ராடக்ட் வாங்க போகிறேன், இந்த பிஸ்னஸ் வந்து டீல் வந்து டீலிங் வந்து கரெக்டாக முடியணும், நமக்கு ஃபேவராக முடியணும், இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஒருத்தர்கிட்ட வந்து ஒரு லாட் அமௌண்ட் கேட்டிருக்கோம், இல்லை நம்ம ப்ராடக்ட் கொடுத்துருக்கோம், அந்த ப்ராடக்ட்டுக்கு பணம் வரணும், இப்படியெல்லாம் இருக்கிறப்ப அந்த பணம், அந்த கொடுக்கல் வாங்கல், அந்த ரொட்டேஷன் ஃப்ளோ இருக்குது பார்த்தீங்களா, அதற்கு அது வந்து ஃப்ரீயாக நடக்கிறதுக்கும் எந்த தங்கு தடையின்றி நடப்பதற்கும் எந்த தடங்களும் வரக்கூடாது, அதில் இடையூறும் ஏற்படக்கூடாது அப்படின்னா என்ன செய்யலாம், இந்த மாதிரியான சில துணை பொருட்களை நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். அதுக்காக தான் இது காரிய சித்தி மூலிகை என்ன செய்யும், இந்த மாதிரி காரியங்களை நிறைவேற்றி கொடுக்கும். தனவசிய மூலிகை என்ன செய்யும், பணத்தை தடையின்றி நம்ம கிட்ட வர வை, திரும்பி திரும்பி நம்ம கிட்ட பணத்தை வர வைக்கும். அதற்கான விஷயங்கள். இதை வந்து சும்மா எடுத்து நம்ம இது பண்ண முடியாது. கார்த்திகை மாதம் பௌர்ணமி என்று தான் நாங்கள் வந்து இது எடுப்போம். ஒரு ஆயிரம் பேர் எடுப்போம். எடுத்துட்டு அதை வந்து தொடர்ந்து பௌர்ணமி, அமாவாசை, பஞ்சமி யாகம் நடக்கிறப்ப எல்லா டைமிங்லையும் இதை என்ன செய்வோம்னா, அந்த பூஜையில் வச்சு நம்ம உருவேற்றிக்கிட்டே இருப்போம். மந்திர ஒளி அலைகள் மூலம் உருவேற்றுதல், அதை நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். சரி, இப்போ இதில் வந்து இந்த மாதிரி ஒரு முடிச்சு கட்டி வச்சிடணும். முடிச்சு கட்டி வச்சுட்டு அதில் வசிய மை வச்சு அதில் வசியத்திற்கான அனைத்து விஷயங்களையும் செய்து வசிய மந்திரங்கள், தனவசிய மந்திரங்கள் நம்ம சொல்லணும். அது காரிய சித்தி மூலிகை வேரில் என்ன செய்வோம் அப்படின்னா, என்ன விஷயத்துக்காக நம்ம பண்ணுறோமோ அதை சொல்லி அந்த காரிய சித்தி மூலிகையை நம்ம உருவேற்றலாம். அப்போ வந்து நம்ம என்ன விஷயத்துக்காக வேண்டிக்கிறோமோ அது வந்து அந்த காரிய சித்தி மூலிகை வேர் வந்து நிறைவேற்றி கொடுக்கும். இரண்டு வருடங்களுக்கு இந்த வேருக்கு உயிர் இருக்கும். அப்படின்னா நான் இரண்டு வருடங்கள் இதை வச்சு நம்ம ஒரு விஷயம் முடிஞ்சோன்னா இன்னொரு விஷயம், ஒரு விஷயம் முடிஞ்சோன்னா இன்னொரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வேரை நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ வந்து தனவசியத்துக்காக பண்ணுறோம் இல்லையா, தனவசியத்துக்காக பண்ணும்போது மகாலட்சுமி எந்திரம், குபேரர் எந்திரம், இந்த மாதிரி எந்திரங்களை வச்சு அதன் மேலே இந்த வேரை வச்சு வசியமை தடவி நம்ம வந்து மந்திரங்கள் சொல்லி நாற்பத்தெட்டு நாட்கள் உருவேற்றும் பொழுது இந்த இந்த வேரை இப்படி கையில் முடிச்சு கட்டி இப்படி எடுத்து வச்சு இன்றைக்கி எனக்கு இவ்வளோ பணம் வேணும்னு கேட்டால் அவ்வளோ பணம் இன்றைக்கி ஆறு மணிக்குள்ளார டேபிள் மேலே வந்து உக்காருங்க, உட்கார வைக்கலாம். தனவசியம் தன ஆகர்ஷண வேர் வந்து தனத்தை நம்மிடம் ஆகர்ஷணம் செய்யும். அதற்கான விஷயங்கள் தான் இது நம்ம எடுத்து வச்சுருக்கோம். கார்த்திகை மாதம் பௌர்ணமி என்று எடுத்தது. இது கொஞ்சம் இப்போ வந்து நம்ம இன்னைக்கு பஞ்சமி யாகத்தில் வச்சுருந்தேன். இது பார்த்தீங்க அப்படின்னா இது என்ன அப்படின்னா இது வந்து பிள்ளையாருக்கு சந்தன காப்பு செய்த சந்தனம். இதை நான் வாங்கிட்டு வந்து வச்சுப்பேன். வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு எங்கேயுமே சந்தனம் வந்து சந்தன காப்பு நடந்திருக்கு அப்படின்னா மஞ்சள் காப்பு பண்ணியிருக்காங்க, சந்தன காப்பு பண்ணியிருக்காங்கனாக்கா அதை நம்ம கொஞ்சம் வந்து வாங்கிட்டு வந்துடணும். வாங்கிட்டு வந்துட்டு இதை உணர்த்தி வச்சுருக்கேன் பாருங்கள், உணர்த்தி வச்சுருக்கேன். அப்படியே வெயிலில் கொண்டு போய் போட்டு காய வைக்கக்கூடாது. அப்படியே ஒரு பென் பேப்பரில் போட்டு அப்படி ஃபேன் கிட்டாக வச்சுட்டோம் அப்படின்னா ரெண்டு மூணு நாளையில் அப்படி உணர்ந்துரும். அப்புறம் அப்படி இளம் வெயிலில் வச்சு நம்ம எடுத்து இதை ப பக்குவம் பண்ணிட்டோம்னாக்க எப்போதும் இட்டுக்கொள்வதற்கு இந்த சந்தன காப்பு செய்த சந்தனத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க.